ஆரிராரோ ஆரிராரோ.
மக்களால Traffic தாத்தா அப்படின்னு அன்பா அழைக்கப்பட்ட சுல்தான் அவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கோவையில போக்குவரத்தை சீர் செஞ்ச இந்த முதியவர் உயிரிழந்ததுக்கு போக்குவரத்து காவலர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. கோவை மாநகர போக்குவரத்துக்கு மிகப்பெரிய உதவிகள் செஞ்ச இவரு இப்போ நம்மோட இல்ல. கோவையை சேர்ந்தவர் எண்பத்தி எட்டு வயதான சமூக ஆர்வலர் சுல்தான் அவர்கள். மக்கள் எல்லோரும் இவரை அன்பா Traffic தாத்தா அப்படின்னு தான் அழைப்பாங்க. இதுக்கு காரணம் இவரு தானா முன் வந்து டிராஃபிக்கை சரி செய்வாரு. கோவையில குறிப்பா உக்கடம், கரும்பு கடை உட்பட பல பகுதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை இவரே தானா வந்து முன் வந்து சரி செய்வாரு. இந்த சூழலை தான் வயது மூப்பு காரணமா அவரு பரிதாபமா உயிரிழந்துட்டாரு. இவருடைய உயிரிழப்பு பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல காவலர்கள் மத்தியிலுமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய உடலுக்கு பொதுமக்கள் எல்லோரும் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதே போல காவலர்களும் மலர் வளையம் வச்சு தங்களுடைய இறுதி மரியாதையை Traffic தாத்தாவிற்கு செலுத்தியிருக்காங்க. அவருடைய உடல் துடியலூர் அடக்க ஸ்தலத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இவருடைய இந்த மறைவு செய்தி கோவை மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்கமே இவரை விரும்புறவங்க மத்தியில மிகப்பெரிய சோகத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தன்னலம் அறியாது மக்களுக்காக டிராபிக்கை சரி செஞ்சுட்டு வந்த இந்த வயதானவர் இப்போ நம்மோட இல்ல. மேலும் செய்திகளுக்கு Citifox Media-வை ஃபாலோ பண்ணிக்கோங்க.